இந்த வீடியோவில் வெண்பட கணக்குகள் தான் பார்க்க போகிறோம். இதில் வெண்படங்கள் கொடுத்துருவாங்க, 5 கேள்விகள் கேட்பாங்க. இந்த கொஸ்டின் வந்து கட்டாயமாக வரும். இந்த எந்த கொஸ்டின் பார்த்தாலும் இதை பார்க்காம போயிடாதீங்க, கண்டிப்பாக வரும். இப்போது இந்த வெண்படங்கள் கொடுத்துருக்காங்க, 5 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. பொறியாளர், மருத்துவர், மக்கள்னு ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து எந்த படம் சரியாக வரும், என்ன லாஜிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க எப்படின்னு பார்க்கலாமா? மக்கள்னுங்கிறவங்க பொதுவானவங்க, அதனால பெரிய வட்டத்தை நம்ம வந்து மக்கள்னு எடுத்துக்கிறோம். பொறியாளர் வந்து மக்கள்னா என்ன, அதுக்குள்ளே தானே பொறியாளர் இருப்பாங்க, அதுக்குள்ளே தான் மருத்துவரும் இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வேறு வேறு தானே, அதனால ஒரு பெரிய வட்டத்துக்குள்ளே ரெண்டு சின்ன வட்டம் தனித்தனியாக இருக்குது. இதுதான் கரெக்டான பதில். அப்போ இதுக்கு சரியான ஆன்சர் என்னது? பி தான் கரெக்டு. அப்போ ஆப்ஷன் 2 பி. இப்போ நம்ம படங்கள் மட்டும் பார்த்துட்டே போகலாம், இதுலேருந்தே நல்லா புரிஞ்சுக்கங்க. திமிங்கலம், மீன்கள், முதலைகள்னு கொடுத்துருக்காங்க. மூணுமே வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிறதா, ஆனால் மூணுமே வந்து வேறு வேறு இனத்தை சார்ந்தது. மூணு வட்டங்கள் வந்து தனித்தனியாக உள்ளது தான் சரியான விடை. மூணாவது கொஸ்டின் என்னென்னா, கடல், தீவு, நிலான்னு கொடுத்துருக்காங்க. கடலுக்குள்ளே தானே தீவு இருக்கும், அப்போது ஒரு பெரிய வட்டத்துக்குள்ளே ஒரு சின்ன வட்டம். நிலா வந்து வானத்தில் இருக்கும், இந்த கடலும் தீவுகளும் வந்து பூமியில் இருக்கும். அப்போது இது தனி வட்டம், இது தனி வட்டம், தனியாக நிலாவுக்கு மட்டும் தனியாக ஒரு வட்டம். அப்போ இதுதான் சரியான விடை. நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி, அரசியல்வாதி, விஞ்ஞானின்னு கொடுத்துருக்காங்க. நாலாவது கேள்விக்கு இதுதான் சரியான படம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதியில் சில பேர் அரசியல்வாதியாக இருப்பாங்க, சில பேர் விஞ்ஞானியாக இருப்பாங்க. அரசியல்வாதியில் சில பேர் ஜனாதிபதியாக இருப்பாங்க, சில பேர் விஞ்ஞானியாக இருப்பாங்க. விஞ்ஞானியில் சில பேர் ஜனாதிபதியாக இருப்பாங்க, சில பேர் அரசியல்வாதியாக இருப்பாங்க. மூணுமே ஒன்னோட ஒன்று தொடர்போடு இருக்கா, அதனால இந்த படம் தான் சரியானது. அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பெண்கள், தாய்மார்கள், பாடகர்கள்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம பெண்களுக்கு வந்து பெரிய வட்டம் போட்டிருக்கோம். தாய்மார்கள் வந்து பெண்கள் தானே தாய்மார்களாக இருப்பாங்க, அதனால அதுக்குள்ளே ஒரு சின்ன வட்டம். பாடகர்களாக யார் இருப்பாங்க? சில தாய்மார்களும் பாடகர்களாக இருப்பாங்க, சில பெண்களும் வந்து பாடகர்களாக இருப்பாங்க. அதனால ரெண்டு வட்டத்தையும் சேர்த்த மாதிரி ஒரு பக்கத்தில் ஒரு வட்டம் போட்டிருக்கோம். அப்போ இதுதான் சரியான படம். அஞ்சாவது கேள்விக்கு சரியான படம் இதுதான். ஆறாவது கேள்வி, தமிழ்நாடு, மதுரை, திருச்சின்னு இருக்கு. தமிழ்நாடுங்கிறது ஒரு பெரிய வட்டம் போட்டிருக்கோம், மதுரைங்கிறது அதுக்குள்ளே ஒரு சின்ன வட்டம், திருச்சிங்கிறது அதுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்ன வட்டம். இதுதான் வந்து சரியான படம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே தானே மதுரையும் திருச்சியும் இருக்குது, ரெண்டுமே வேற வேற ஊர் தானே, அதனால உள்ள ரெண்டு சின்ன வட்டத்தை தனித்தனியாக போட்டிருக்கோம். ஏழாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மெட்டல்னு கொடுத்துருக்காங்க, கோல்டு கொடுத்துருக்காங்க, கார்பன் கொடுத்துருக்காங்க. மெட்டல்ஸ்னால் உலோகங்கள், கோல்டுனா தங்கம். மெட்டலுக்கு ஒரு பெரிய வட்டம், கோல்டு வந்து அதுக்குள்ளே ஒரு சின்ன வட்டம், அதுவும் ஒரு உலோகனால சின்ன வட்டத்தை உள்ளே போட்டாச்சு. கார்பனுங்கிறது ஒரு எரிபொருள், அதனால அதுக்கு தனி வட்டம் போட்டாச்சு. எட்டாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஹியூமன்ஸ் கொடுத்துருக்காங்க, சிங்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, மியூசிஷியன் கொடுத்துருக்காங்க. ஹியூமன்னா மனிதர்கள், சிங்கர்ஸ்னா பாடகர்கள், மியூசிஷியன்னா இசைக்கலைஞர்கள். அப்போது மனிதர்கள் தானே இவங்க ரெண்டு பேரும், அதனால பெரிய வட்டத்துக்குள்ள இந்த ரெண்டு சின்ன வட்டம். ஏன் வந்து இந்த ரெண்டு சின்ன வட்டத்தையும் ஜாயின் பண்ண வட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னா, சிங்கர்ஸில் சில பேர் மியூசிஷியனாக இருப்பாங்க, மியூசிஷியனில் சில பேர் சிங்கர்ஸாக இருப்பாங்க. அதனால தான் உள்ள ரெண்டு வட்டத்தையும் ஜாயின் பண்ணி போட்டிருக்கோம். அப்போது எட்டாவது கேள்விக்கு வந்து இதுதான் சரியான விடை. ஆப்ஷனில் எது கரெக்டோ அதை பார்த்து போட்டுருங்க. இந்த படங்கள் வந்து நம்ம எப்படி போட்டிருக்கோம்னு புரிஞ்சிச்சு அப்படின்னா எந்த மாதிரி கொடுத்துருந்தாலும் நீங்கள் செஞ்சிருவீங்க. ஒன்பதாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா எம்ப்ளாயீஸ், லிட்ரேட்ஸ், ரிச் பீப்புள் கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாயீஸ்னால் ஊழியர்கள், லிட்ரேட்ஸ்னால் எழுத்தறிவு பெற்றவர்கள், ரிச் பீப்புள்னா பணக்காரர்கள். இப்போ இந்த கேள்விக்கு சரியான வெண்படம் வந்து இதுதான். ஏன் அப்படின்னா ஊழியர்களில் சில பேர் எழுத்தறிவு பெற்றவர்களாக இருப்பாங்க, சில பேர் ரிச் பீப்புளாக இருப்பாங்க. ரிச் பீப்புளில் சில பேர் ஊழியர்களாக இருப்பாங்க, எழுத்தறிவு பெற்றவர்களாக இருப்பாங்க சில பேர். அப்போது லிட்ரேட்ஸில் சில பேர் வந்து எம்ப்ளாயீஸாக இருப்பாங்க, சில பேர் ரிச் பீப்புளாக இருப்பாங்க. இந்த மாதிரி மூணுமே ஒன்றோட ஒன்று தொடர்போடு இருக்கிறதுனால இந்த கேள்விக்கான வெண்படம் வந்து இதுதான். ஆப்ஷனில் எது கரெக்டோ பார்த்து போட்டுருங்க. பத்தாவது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ், ரோசஸ், எல்லோன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சரியான வெண்படம் இதுதான். ஏன் அப்படின்னா ஃப்ளவர்ஸ்னால் மலர்கள், ரோசஸ்னால் ரோஜாக்கள், எல்லோனா மஞ்சள். ஃப்ளவர்ஸ்னால் மலர்கள் தானே, மலர்களுக்கு ஒரு பெரிய வட்டம். ரோஜாக்கள்னால் அதுவும் ஒரு பூ தானே, அதனால மலர்களுக்குள்ள ஒரு சின்ன வட்டம். மலர்களில் பாதி மலர்கள் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும், எல்லோ கலரில். சில ரோசஸும் வந்து எல்லோ கலரில் இருக்கும்ல, அதனால இந்த ரெண்டு வட்டத்தையும் இணைச்ச மாதிரி ஒரு வட்டம் போட்டிருக்கோம். இதுதான் வந்து 10வது கேள்விக்கான சரியான வெண்படம். 11வது கேள்வி கணவர், மனைவி, குடும்பம்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சரியான வெண்படம் இதுதான். ஏன் அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே தானே கணவனும் மனைவியும் இருப்பாங்க, கணவன் வேற மனைவி வேற, அதனால ரெண்டு வட்டம் தனித்தனியாக போட்டிருக்கோம் சின்னதாக உள்ள. இதுதான் வந்து சரியான வெண்படம். 12வது கேள்வி தாய்மார்கள், பெண்கள், குழந்தைகள்னு கொடுத்துருக்காங்க. பெண்கள்ங்கிறது பொதுவாக சொல்கிறது, அப்போது பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய வட்டம். தாய்மார்கள், பெண்கள் தானே தாய்மார்களாக இருப்பாங்க, அப்போது அதுக்குள்ள ஒரு சின்ன வட்டம். அடுத்து குழந்தைகள்ங்கிறது ஏன் இந்த வட்டத்தோட சேர்த்து போட்டோம் அப்படின்னா பெண்களில் சில பேர் குழந்தைகளாக இருப்பாங்க, அதனால அந்த வட்டத்தோட ஜாயிண்டான மாதிரி ஒரு வட்டம் போட்டிருக்கோம். 12வது கேள்விக்கான சரியான வெண்படம் இதுதான். 13வது கேள்வி பார்த்தீங்கன்னா பெண்கள், சகோதரிகள், மனைவிகள்னு கொடுத்துருக்காங்க. பெண்கள்ங்கிறது ஒரு பொதுவான வார்த்தை, அதனால அதுக்கு வந்து ஒரு பெரிய வட்டம். அதில் மனைவிகள் வேற, சகோதரிகள் வேற, அதனால உள்ள ரெண்டு சின்ன வட்டங்கள் தனித்தனியாக போட்டிருக்கோம். 13வது கேள்விக்கு சரியான வெண்படம் இதுதான். 14வது ஆண்கள், குடிமகன்கள், படித்தவர்கள். இப்போ நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. ஆண்கள்னுங்கிறவங்க சில பேர் குடிமகன்களாக இருப்பாங்க, சில பேர் படித்தவங்களாக இருப்பாங்க. படித்தவங்களில் சில பேர் குடிமகனாக இருப்பாங்க, சில பேர் ஆண்களாக இருப்பாங்க. குடிமகன்களில் சில பேர் ஆண்களாக இருப்பாங்க, சில பேர் படித்தவங்களாக இருப்பாங்க. மூணுமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையதா, அதனால இந்த வெண்படம் தான் சரியானது. இப்போது 5 கேள்விகள் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இதில் 14 கேள்விகள் கொடுத்துருக்கேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். மாதிரி தேர்வு 5 டெஸ்ட்டுக்குரிய கலந்து தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மாடல் மட்டும் எப்படின்னு புரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களாவே செஞ்சிடலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.